Praise God. கிருபை பெற்ற மரியாளிடத்தில் இயேசு பாவத்தில் உண்டாக்கப்படாமல் பரிசுத்தத்தில் ஜனிப்பிக்கப்பட்டார். லூக்கா ஒன்னு முப்பத்தஞ்சுல சொல்லியிருக்கு, பரிசுத்த ஆவி மரியாள் மீது வந்தபோது உன்னதமானவருடைய வல்லமை அவள் மேல் நிழலிட்டது. அதனால் பிறக்கும் இயேசு பரிசுத்தம் உள்ள தேவனுடைய குமாரன் எனப்பட்ட. பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும்பொழுது ஆச்சரியமான அற்புதமான கிரியைகளை நடப்பிப்பார். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவி சிம்சோன் மேல் வந்தபோது சிங்கத்தை கொன்றார். ஒரு கழுதை தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பெலிஸ்தியர்களை கொன்றார். அதே போல ஆடு மேய்க்கும் தாவீது கோலியாத்தை கொன்றார். சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் ஜனத்திற்கு ஆவியையும் சுவாசத்தையும் கொடு. பாவமற்ற பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவை கொண்டு குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்து விடுவிக்கவும், இருளில் இருக்கிறவர்களை விடுவிக்கவும் அவர் தம்முடைய நீதியின் ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைத்தார். இப்படிப்பட்ட மகிமையுள்ள கர்த்தர் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டுல என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன்னு சொல்லியிருக்கார். கீழ்ப்படி.